ஆழ்வார் ஆச்சாரியார் திருவடிகளே சரணம். ஆன்ம அன்பர்களே, இதுகாரும் நாம் ஆழ்வார் பெருமக்கள் பற்றிய வரலாற்றினை தொகுத்தளித்துக் கொண்டிருந்தோம். இன்று 12வது முறையான நிலையில் நம்மாழ்வார் பற்றிய உரையை உங்களிடையே உரையாற்ற இருக்கிறேன். நம் ஆழ்வார், நம்மையும் ஆழ்வார், இறைவனால் ஆளப்பட்டவர் என்று கூட சொல்லலாம். அருமை பெருமைக்குரிய நம்மாழ்வார் தோன்றிய இடம் திருக்குருகூர். இவர் காரியார்க்கும் திருப்பதி சாரம் உடைய நங்கைக்கும் மகனாக பிறந்தவர். பிறந்த காலத்தில் இறைவனுடைய அம்சமாக வைகுண்டத்திலே இருக்கக்கூடிய விஸ்வக்சேனருடைய அம்சமாக தோன்றிய இவர் இந்த பூதளத்திலே ஒரு குழந்தையாக பிறந்த பொழுது எப்படி இருந்தார் என்பதும் இவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றம் பற்றியும் தான் இன்றைக்கு நாம் காணப்போகின்றோம். அதாவது செல்வச் செழிப்பு இருந்த போதிலும் கூட உடைப்பெரும் செல்வம் உடையராயினும் செல்வப் பெருநிலை இருந்த போதிலும் குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் உழன்றும் நெய்யிடை அடிசில் மெய்பட விதிர்க்கும் மக்கள் இல்லாதார்க்கு வாழ்நாள் பயக்குறை நாள் என்று சொல்வார்கள். குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் உழன்றும் நெய்பட அடிசில் மெய்பட விதிர்க்கும் மக்கள் இல்லாத நாள் வாழ்நாள் குறைநாள் என்றுதான் சொல்லுவார். தம்பதியர் இருவருக்கும் செல்வம் மிகுதியாக இருந்த போதிலும் கூட குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தார்கள். இவர்கள் அதனால் வருத்தம் அடைந்து நமக்கு இப்படி ஒரு நிலை வந்துவிட்டதே என்று இறைவனை நாடி இறைவனிடம் வேண்டி நீண்ட காலங்களுக்கு பிறகு ஒரு பிள்ளையை பெற்றார்கள். பிள்ளையை பெற்றவுடன் அந்த பிள்ளை எப்படி இருந்தது என்பது சொன்னால், அழவில்லை, கைகள் அசைவில்லை, உடல் அசைவில்லை, அப்படியே இருந்தது. இது ஒரு அதிசய குழந்தை தான். என்ன இது இப்படியே இருக்கின்றதே, அழவே இல்லையே என்று சொன்னார். உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை, அசைவும் இல்லை என்ற ஒரு குழந்தையை பெற்ற தாய் தந்தைக்கு எப்படி இருக்கும்? அந்த குழந்தையை என்ன செய்வது என்கின்ற நிலையிலே மனம் தடுமாறியவர்கள் திருக்குருகூரிலே இருக்கக்கூடிய ஒரு சன்னிதானத்திலே வந்து இறைவனை நாடி என் குழந்தை இப்படி இருக்கின்றானே என்று அந்த கோயிலிலே இருக்கின்ற ஒரு புளிய மரத்தடியிலே தொட்டில் கட்டி போட்டு விட்டார்கள்.
கிட்டத்தட்ட வைகுண்டத்திலே இருக்கக்கூடிய பெருமானுடைய உடன்பிறப்புகள் தான் இந்த அவதார காலத்திலே உடன் வருகின்றார்கள் என்கின்ற போதும் நம்மாழ்வார் என்று சொல்லக்கூடிய இவர் கூட பரந்தாமனை போன்ற தன்மை உடையவர் தான் என்பதால் வைகுண்டத்திலே இருக்கின்ற ஆதிசேஷனாகிய அந்த பாம்பனை படுக்கை இங்கே புளிய மரமாக தோன்றியது என்று கூட சொல்வார்கள். ராமாயண காலத்திலே லட்சுமணனாக வந்தவன் என்று சொல்லக்கூடிய இவன் புளிய மரமாகவும் இந்த ஆழ்வார் திருநகரிலே இருந்தான் என்று சொல்லுகின்ற வாய்ப்பாக இருந்தது. இவருடைய வளர்ச்சி இருந்தது, ஆனால் பேச்சு இல்லை, மற்றவரிடம் பேசுவதும் இல்லை, தானே சிரிப்பதும் இல்லை, அழுவதும் இல்லை. ஆனால் குழந்தையினுடைய வளர்ச்சி மட்டும் சரியாக இருந்தது. இந்த குழந்தையை தொட்டிலில் இட்ட பொழுது குழந்தையின் வடிவத்திற்கு இருந்த தொட்டில் குழந்தை வளர வளர தொட்டிலும் வளர்ந்தது என்றார். அப்படிப்பட்ட அந்த குழந்தையினுடைய தன்மை சில நாட்களுக்கு பிறகு அப்படியே தொட்டிலை விட்டிறங்கி அந்த புளிய மரத்தடியிலே இருக்கின்ற பொந்திலே அமர்ந்து கொண்டார். அமர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆழ்வார் பெருமகனார் எந்த விதமான மாற்றமின்றி அப்படியே அசைவின்றி யோக நிலையில் இருந்தார். அதாவது பிறந்த குழந்தை தவம் செய்யுமா? ஆனால் இந்த பிறந்த குழந்தை யோக நிலையில் நின்றது. இந்த யோக நிலையில் இந்த குழந்தை அந்த புளிய மர ஒந்திலே இருக்கின்ற பொழுது இதை உணர்வு காட்டிய பெருமை யாருக்கு தெரிந்தது என்றால் மதுரகவி ஆழ்வாருக்கு தெரிந்தது. அதாவது அந்தரகுலத்திலே பிறந்திருக்கின்ற அவர் நீண்ட நாட்களுக்கு பிறகு எல்லா சன்னதிகளுக்கும் சென்று வடநாடு சென்று தெய்வங்களை தரிசித்து தான் புண்ணிய யாத்திரையாக மேற்கொண்டு சென்றார். அப்படி அப்படி வடநாட்டிலே அந்த மதுரகவி ஆழ்வார் உலா வந்து கொண்டிருந்த பொழுது தெற்கு திசையிலே இருந்து ஒரு ஒளி வீசியது. இது என்ன ஒளி என்று மதுரகவி ஆழ்வார் அப்படியே ஆச்சரியத்தோடு பார்த்தார். அவர் வடநாட்டிலே இருக்கின்ற எல்லா சன்னதிகளையும் வணங்கிவிட்டு அயோத்திக்கு வந்த பொழுது இந்த ஒளி அவருக்கு தெரிந்தது. அன்றே புறப்பட்டு விட்டார் மதுரகவி ஆழ்வார். வேகமாக அப்படியே நடைபயின்று வந்தவர் குருகூர் வருகின்ற பொழுது அந்த ஒளி தோன்றிய புளிய மரத்தடியை பார்த்தார். ஓஹோ, இன்னும் மரபொந்திலே ஒரு குழந்தை அமர்ந்திருக்கின்றது, எந்த விதமான அசைவும் இன்றி இருக்கின்றதே, நாம் வந்தது கூட தெரியாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரே என்று சொல்லி ஒரு சிறு கல்லை எடுத்து அங்கே போட்டார். அந்த சப்தம் கேட்டு ஆழ்வார் பெருமகனார் மெதுவாக திரும்பி பார்த்தார். ஓ, இவருக்கு அசைவு இருக்கின்றது, கல் விழுந்த சத்தம் கேட்டவுடனே திரும்பி பார்க்கிறார், எனவே பேசுவாரா என்று பார்க்கலாம் என்று ஆன்ம வினாவாக எழுப்பினார். அதுதான் சிறப்பு. அதாவது குழந்தையின் பாவகத்தில் ஏதுமே அசைவின்றி இருக்கின்ற ஒருவனிடத்தில் ஆன்ம ஞானத்திற்குரிய வினாவை யாரேனும் கேட்பார்களா? ஆனால் கேட்டார் மதுரகவி ஆழ்வார். இவர் பேசுவாரா என்பதை தெரிந்து கொள்வதற்காக செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று கேட்டார். சுருக்கமாக பதில் சொன்னார், அத்தை தின்று அங்கே கிடக்கும். இந்த பதிலை கேட்டவுடனே மதுரகவி ஆழ்வார் அப்படியே அயர்ந்து போய்விட்டார். நான் இறைவனை பாட மாட்டேன், இவர்தான் என் குருநாதன், இவர்தான் என் இறைவன் என்று பாதங்களிலே விழுந்து வணங்கி வயதில் மூத்தவராகிய மதுரகவி ஆழ்வார் ஆழ்வார் பெருமானுடைய பாதத்திலே வீழ்ந்து வணங்கி, நீர்தான் நமக்கு குருவாக இருக்க வேண்டும், என்னை சிஷியனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பாடினார். ஏற்றுக்கொண்டார். இவருக்கு சில பெயர்கள் உண்டு. பராங்குசன், சடகோபன், மாறன். தன் தந்தையாருடைய பெயரையும் சேர்த்து காரிமாறன் என்றும் சொல்லுவார். இவருடைய பாடல்கள் அனைத்துமே சிறப்புமிக்கது. அதாவது ஒரு மனிதன் மனிதனை பாடுவான், ஒரு மனிதன் இறைவனை பாடுவான், இறைவன் இறைவனையே பாடுவான் என்றெல்லாம் சொல்லுவார்கள். மதுரகவியாழ்வார் நம்மாழ்வாரையே பாடினார், இறைவனை பாடவில்லை. ஒரு மாற்றம். மதுரகவியாழ்வார் நம்மாழ்வாரை குருவாக பெற்ற பிறகு அவர் இறைவனை பாடவில்லை, நம்மாழ்வாரைத்தான் பாடினார். வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் என்று சொன்னார். வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் என்று பாடினார். இந்த நம்மாழ்வாரோ யாரையும் பாடவில்லை, மனுஷரை பாடவில்லை. மனுஷரை பாடேன் என்று உறுதி கொண்டு வைகுண்டவாசனாகி திருமாலை மட்டுமே பாடியவர். இந்த திருமாலை தன்னுள்ளே வைத்து இருக்கின்ற நம்மாழ்வாரை பாடியவர் மதுரகவி ஆழ்வார். எனவே அந்த மதுரகவி ஆழ்வாரும் நாராயணனை பாடியதற்கொக்க ஒரு தன்மைக்குரியவர் என்றுதான் சொல்ல வேண்டும். இவருடைய பாடல்கள் மிகச் சிறப்பு வாய்ந்தது. ஆண்ட தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈன்ற முதல் தாய் சடகோபன் சொல்லுவார். ஆண்ட தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈன்ற முதல் தாய் சடகோபன். அதன் பின் இதத்தாய் வாழ்ந்தான் ராமானுஜன். அதாவது வளர்ப்பு தாய், இதத்தாய் என்று சொன்னால் வளர்க்கும் தாய் ராமானுஜன். இதை மதுரகவியாழ்வார் சொல்லுகின்ற பொழுது அருளியவர் அருள் பெற அருமறையின் பாடலை அருளி ஆயிரம் இன் தமிழ் பாடினார். இவருடைய ஆன்ற ஆயிரம் இன் தமிழ் பாடல்கள் தேன் சுவை மிக்கது.
சமரச சன்மார்க்க தன்மத்தை உடையது, இலக்கிய சுவை உடையது, இறைத்தன்மை உடையது, பரதத்துவத்தை விடுவது, தத்துவத்தை சொல்லுவது. ஆண்ட தமிழ்மறைகள் ஆயிரமும் ஒவ்வொன்றும் தன்னுடைய இந்த உலக சாரத்தை சொல்லுவது, ஆத்மசாரத்தை சொல்லுகின்றது, ஆன்ம ஞானத்தை சொல்லுகின்றது, மற்றவருக்கு எளிய முறையிலே எடுத்துச் சொல்லுகின்ற ஆற்றல் உடையது, கருத்து பலம் மிக்கது, சிறப்புமிக்க பாடல்களை கொடுத்தவர். அதாவது இவருடைய பாடல்கள் திருவாசிரியம், திருவந்தாதி, திருவாய்மொழி என்றெல்லாம் சொல்லுவோம். அப்படி சொல்லுகின்ற பொழுது திருவிருத்தம் என்கின்ற ஒன்று எப்படி, திருவாசிரியம் என்பது என்ன, திருவாய்மொழி என்பது என்ன, பெரிய திருவந்தாதி என்பது என்ன என்றால் நான்கு வகை வேதங்கள் உள்ளடக்கியதுதான் இது. ரிக் யஜுர் சாம அதர்வண வேதங்களை உடையதுதான் இந்த ஆயிரம் என் தமிழ் பாடல்கள். அதில் சாம வேதத்திற்குரியதுதான் திருவாய்மொழி. பொதுவாக எல்லா பாடல்களையும் பாடுகின்ற தன்மை என்று சொன்னாலும் கூட இவருடைய திருவாய்மொழி என்று சொல்லக்கூடிய 1102 பாடல்கள் இருக்கின்றதே, இது எல்லாராலும் எப்போதும் பாடப்படுகின்ற பாடல். இவருடைய பாடல்கள் அனைத்தும் நாயகன் நாயகி பாவகத்திற்குரியதாகவும் இருக்கலாம். இருந்த போதிலும் கூட இவருடைய தன்மை எப்படிப்பட்டது? தன்னுடைய பிறப்பில் ஆன்ம ஞானம் உடையவர். ஆன்ம ஞானம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை தான் அனுபவிப்பது, தானே அனுபவித்த பெருமைக்குரியவர். யாரும் கற்றுக் கொடுத்த இவர் குருவும் இல்லை, யாரும் இல்லை, இறைவனே குரு, இறைவனை பாடுவதே இவர் மரபு என்று சொல்லுவதை விட இறைவன் இறைவனையே பாட முடியாது. அதனால் இறைவன் நம்மாழ்வாரை படைத்து நம்மாழ்வார் வாயினாலே பாட வைத்தான் என்று சொல்லுகின்றார். இவர் ஆன்ம ஞானத்தை பற்றி சொல்லுகின்றார். அவருடைய பாடலிலே முதல் பாடல் ஆன்ம ஞானத்தை உரைதான். ஒரு மனிதன் தன்னைத்தான் உணர்ந்து கொள்கின்ற ஆற்றல் வறுமையானால் அவன்தான் அடுத்தவருடைய ஞானத்தை கொடுக்க முடியும். அடுத்தவருக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டுமானால் தான் முதலில் ஞானம் பெற வேண்டும். அதனாலே அவன் யார் என்று சொல்லுகின்றான். எல்லோரையும் பார்த்து ஆண்டாள் நாச்சியார் சொன்னவர் வையத்து வாழ்வீர்கள் என்பார்கள். வையகத்திலே இருக்கின்ற இந்த அடியார்களை எல்லாம் ஒன்றுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற நம்மாழ்வார் அவர் கேட்கின்றார், இந்த ஆன்ம ஞானத்திற்கு யார் தெரியுமா தலைவன்? தலைவனை தெரியுமா உங்களுக்கு என்று சொல்லி. யார் என்பது யாருக்கு தெரியும்? நம்மாழ்வார் சொன்னால் தெரியும். ஆன்ம ஞானத்திற்குரிய தலைவன் யார்? உயர்வர உயர் நலம் உடையவன் எவன், அவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவன், அவன் அயர்வர மதிலலம் அருளினன் எவன், அவன் துயரறு துடரடி தொழுதெழு மனனே, தன்னுடைய மனத்தை பார்த்து சொல்கின்றான், மனமே நீ முதல் அந்த தலைவனை வணங்கு, ஆன்ம ஞானத்திற்குரிய தலைவனை நீ வணங்கு. அதனால அவர் சொல்றார், உயர் வர உயர் நலம் உடையவன் எவன், அவன் மயர் வரும் மதிநலம் அருளனன் எவன், அவன் அயர் வரும் அமரர்கள் அதிபதியவன், அவன் துயரரு சுடரடி தொழுதெழுமடனே. அவன் சுடரடி, நம்முடைய துயர் தீர அவனுடைய சுடரடி தொழுது எழு என் மனமே என்று ஆன்ம ஞானத்திற்கு முதிய உத்துவத்தை தருகின்றார். அந்த உத்துவத்தை தருகிறதால் அடுத்ததுதான் இந்த ஊருக்கு உபதேசம் செய்கின்றார். அதாவது தான் எந்நெறியில் செல்கின்றோமோ அந்நெறியில் மக்களை அழைத்துச் செல்வதுதான் சிறப்பு என்று சொல்லுகின்ற பெருமை. அதனால்தான் ராமானுஜன் இதத்தா என்கின்ற கருத்துக்கு காரணமான ராமானுஜன் தான் பெற்ற இன்பத்தை பெருகிய வையகம் என்று அழைத்தவர். நம்மாழ்வாரும் அப்படித்தான். ஆன்ம ஞானம் பெற்றது மட்டுமல்ல, ஆன்மாக்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். அப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்த பொழுதுதான் உங்களுக்கு பற்று என்று ஒன்றிருந்தால் வீடு வேறு கிடைக்காது. அற்றது பற்றெனில் உற்றது வீடு, அற்றது பற்று எனில் உற்றது வீடு. இந்த உலக பற்றுகளை விட்டுவிட்டு அவனுடைய திருவடிகளை பற்றினால் வீடு பேறு கிடைக்கும் என்றார். அது மட்டுமல்ல, அவனை பெறுவது என்றால் சிறப்பாக இருக்குமா, கடினமாக இருக்குமா, எளிமையாக இருக்குமா என்று சொன்னால் அவன் எளிமையானவன் தான். அடியார்கள் வணங்குவதற்கு எளிமையானவன் தான். அவன் ஆயர்பாடியிலே வெண்ணெய் திருடி உண்டு ஆயர்பாடி மக்களோடு கலந்துரையாடியவன். ஆயர்பாடியிலே இருந்து மற்றவர்களோடு ஆணிரைகள் மேய்த்தவன். அப்படிப்பட்ட அந்த எளியவனாக இருக்கின்ற அவன் நமக்கு சிறப்புடையவன் தான், கண்டிப்பாக எளிமையானவன் தான். அவனை எப்படியும் பூஜிக்கலாம், தூபமேற்றலாம், பூக்கள் சொரியலாம், மனம் வாக்கு காயத்தால் வணங்கலாம், அவன் நம்முள் புகுந்து விடுவான். ஆகையினாலே அவனை நாம் ஏற்றுக்கொண்டால் அவன் நம்முள்ளே உள்ளே புகுந்து விடுவான். உலகத்தை உண்ட மாயனாகிய அவன் நம்முள்ளே வந்து குடியிருப்பான் என்று திட்டவட்டமாக சொல்லுகிறான். மிக எளியவன், அடியார்களுக்கு மிக இனியவன் கூட என்கின்றார். அதாவது நம்மாழ்வார் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றிலே ஒரு நிலையில் மாற்றம் கண்ட போது அவர் மங்களாசாசனம் செய்த சன்னதிகள் எத்தனையோ உண்டு. 35 சன்னதிகளுக்கு சென்று இறைவனை நேரடியாக பாடி பேசி உரையாடிய தன்மைக்குரியவர் நம்மாழ்வார். அதிலே 19 ஸ்தலங்களிலே அடியார்களாகிய ஆழ்வார் பெருமக்களோடு சென்று வணங்கிய பெருமை. ஏன் நம்மாழ்வார் என்றானார்? தலைமையும் பெருமையும் உடையவர் நம்மாழ்வார். அப்படியானால் மீதி உள்ள ஆழ்வார்களுக்கு சிறப்பில்லையா என்று சொன்னால் எல்லா ஆழ்வார்களுக்கும் சிறப்பு உண்டு. ஆனால் 11 ஆழ்வார்களும் திருக்குருகூர் சென்று இந்த நம்மாழ்வாரை பாடியதால், நம்மாழ்வாரை பார்த்ததால், அவர் அருள் பெற்றதால் எல்லோருமே இவர் நம்மாழ்வார் என்று சொல்லக்கூடிய உரிய தலைமைக்குரிய பெயருக்குரியவரானார். தலைமைக்குரிய பெயர், பெருமிதத்திற்குரியவர், பெருமைக்குரியவர். அதாவது 1000 இன்தமிழ் சான்றவன் என்று சொன்னாலும் 4000 பிரபந்தத்தை தொகுத்து கொடுக்கக்கூடிய பெருமை கூட இந்த நம்மாழ்வாருடைய ஆசியை பெற்ற பிறகுதான் நாதமுனிகளுக்கே கிடைத்தது என்பார்கள். நாதமுனிகள் 4000 பாடல்களை தொகுத்து கொடுத்தார் என்றால் நம்மாழ்வாருடைய ஆசீர்வாதம் தான் என்று சொல்வார். மிக எளியவன், இனியவன். அதாவது வெண்ணெய் கலந்து உரையாடி உறவாடி கைகலந்த அந்த கண்ணன் பொய்கலவாது என் மெய்கலந்தவன். அப்படிப்பட்டவன், சிறப்புடையவன், ஏற்கனவே எளிமையானவன், அவனுடைய பெயரை சொல்லுவதற்கு இனிமையானவன். சரி, அவனுடைய பெயரை சொன்னால் அவன் நம்மோடு வந்து விடுவானா? அவன் ஏற்றத்தாழ்பட்ட நிலையிலே இருக்கின்ற பெருமானை நாம் கலந்து உறைந்து தவமிருந்து கவிபாடித்தான் அழைக்க வேண்டும் என்பதில்லை. அவனுடைய 12 நாமங்கள் உண்டு. 12 நாமங்களிலே சிறப்புடைய ஏதேனும் ஒரு நாமத்தை உன்னால் சொல்ல முடியுமானால் நிச்சயம் அவன் உன்னுள்ளே கலந்து விடுவான். யார் அவன்? நாராயணன். எல்லாம் வல்ல நாராயணன், வைகுண்ட வாசனாகிய அந்த நாராயணன். அவனை நினைவின். மறுப்பசித்த மாயவனை நினையுங்கள், மாதவனை நினையுங்கள், திருவிக்கிரமனை நினையுங்கள், மதுசூதனனை நினையுங்கள், வாமனனை நினையுங்கள், ஸ்ரீதரனை நினையுங்கள், இருடீகேசனை நினையுங்கள், வேங்கடத்தானை நினையுங்கள். வேங்கட வெற்பன் மட்டுமல்ல, அவன் சிறப்புமிக்கவன் கூட. எனவே அந்த தாமோதரன் யசோதையின் தாம்பு கயிற்றால் கட்டுண்ட கண்ணனாகியிருக்கின்ற மாயன் தாமோதரன். இப்படிப்பட்ட 12 திருநாமங்கள் அவனுக்குரியவை. இந்த 12,000 பேர் உடையவன். 1000 பேரில் ஏதேனும் ஒரு பேரை சொன்னாலும் உச்சரித்தாலும் அவன் நம்மோடு கலந்து விடுவான். ஆனால் இந்த 12 திருநாமங்களை சொல்வோமேயானால் அவன் நம்முள்ளேயே கலந்து விடுவான் என்று நம்பிக்கை ஊட்டியவர் நம்மாழ்வார். தன்னுடைய தன்மையிலே அவர் சொல்லுகின்றார், கண்ணா, நீலநேரி மேனியனாகிய நின்னை என் கண்கள் கண்டு கலங்காமல் நிற்கின்றது. உன்னுடைய புகழை கேட்டு என் செவிகள் அப்படியே நிற்கின்றது. என்னுடைய கைகள் உன்னை குவிந்து கொண்டே இருக்கின்றது. என்னுடைய வாய் உன்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. நீ என்னுடைய நெற்றியிலே இருக்கின்றாய். நீ என்னுடைய நெற்றியிலே கலந்து என் தோளில் இருக்கின்றாய், இடுப்பில் இருக்கின்றாய், என்னுடைய நெற்றியிலே இருப்பாய். தேவாதி தேவர்களும் மற்ற தெய்வங்களும் நின்னை காண்பதற்கு தடுமாறுகின்றன. காரணம் என்னவென்றால் நீ என்னுடைய நெற்றியில் இருக்கின்றாய். என்ன அழகாக சொல்லுகின்றார். அதாவது நெற்றிக்கண் என்பது சிவனாயும் வைணவனாயும் மகாவிஷ்ணுவாயும் ஞானக்கண் என்பதுதான் நெற்றிக்கண். எல்லோருக்கும் உண்டு. முக்கண்ணனுக்கு மட்டும் 3 கண்கள் அல்ல, பெருமாளுக்கு மட்டும் இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லாவற்றையும் பார்ப்பதற்கான கண்கள் உண்டு என்பதல்ல, ஒரு மானிடருக்கும் உண்டு முக்கண், அது ஞானக்கண். அதை நாம் பயன்படுத்தினால் ஞானம் பெறலாம், பயன்பெறவில்லை என்றால் மூன்றாவது கண்ணுக்கு இடமே இல்லை. புறக்கண்களாகி இரு கண்களால் நாம் பார்க்கின்ற பார்வையும் உலகமும் தான் நமக்கு தெரிகின்றது. உலகத்துக்குள் இருக்கின்ற பரதத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் நெற்றிக்கண்ணாகிய ஞானக்கண்ணை திறந்துதான் ஆக வேண்டும். அப்படி திறந்தால் நிச்சயம் நமக்கும் அந்த பெருமை கிடைக்கும் என்பதுதான் சிறப்பு. எனவே ஞானக்கண் நிச்சயம் வேண்டும். பரமனாகிய பன்னிரு நாமங்களுக்குரியவனுடைய தன்மையை என் நெற்றியில் இருப்பான். ஆகினால் தேவர்களும் தெய்வங்களும் நின்னை பார்ப்பதற்காக தடுமாறுகின்றனர். ஏனென்றால் நீ என் நெற்றியில் இருக்கின்றாய். என்ன உறுதியாக சொல்கின்றார் நம்மாழ்வார். தான் பெற்ற அந்த பதிகத்தை எல்லாருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக தன் நெற்றியை காட்டி என் நெற்றியில் உரைகின்றவனாகி உன்னை பார்ப்பதற்கு தேவர்களும் தெய்வங்களும் தடுமாறுகின்றனவே. ஐயனே, நீ என்னுள் கலந்து விட்டாய். உலகமெல்லாம் உண்டு விட்டு ஒரு ஆளிலையில் துயின்றவன் நீ, சிறு பாலகனாய் நின்றவன், மாயங்கள் செய்து என் இடுப்பில் நின்றாய் நீ. ஆகையினாலே உன்னை நான் என்னென்று சொல்லுவேன். அவர்களுக்கு இனிமையை காட்டினான், எளிமையை காட்டினான், அவதாரத்தை காட்ட வேண்டும் இல்லையா? அவனுடைய பரதத்துவமே எதில் அடங்கி இருக்கிறது? அவதாரங்களிலே தான் அடங்கியிருக்கின்றது. மீனாய் நின்றான், அமையாய் நின்றான், வராகமாய் நின்றான், நரசிங்கமாய் நின்றான், வாமனனாய் நின்றான், பலராமனாய் நின்றான், பரசுராமனாய் நின்றான், ராமனாய் நின்றான், கண்ணனாய் நின்றான், கல்கியாக வர இருக்கின்றான் என்றால் இத்தனையும் யாருடைய நெற்றியில் நீ நின்றிருப்பதால் பிற தெய்வங்களும் நின்னை பார்ப்பதற்காக என்னை பார்த்து தடுமாறுகின்றது. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவனாகிய அந்த உலக தத்துவத்தை சொல்லுவதற்கு அவதார தத்துவம் தேவை. ஆகையினாலே அவன் அவதாரத்தை பற்றி சொல்லுகிறான். 12 நாமங்கள் பற்றி பேசுகின்ற இவன் சிறப்புக்குரியவனாக இருக்கின்ற அந்த நம்மாழ்வார் நம்முடைய பெருமைகளை உலகத்தார் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு தலங்களிலும் சென்று எல்லா பெருமைக்கும் உரியவன் யார் என்பதை சொல்லுகின்றார். திருவேங்கடமுடையான் இருக்கின்றானே, அவனை சென்றடையுங்கள். எங்கு போகலாம்? ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி, ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி, வழியிலா வலிமை செய்ய வேண்டும் யான், வலு இலா அடிமை யான் செய்ய வேண்டும். இறைவனே, உனக்கு நான் அடிமையாக வேண்டும், உன்னை நான் என்னுள் வைக்க வேண்டும் என்று வேங்கடத்தானை சொல்லுகின்றான். வேங்கடத்தானை சொல்லுவதற்கு என்ன காரணம் என்றால், அவர் சொல்லுகின்றார், தந்தை தந்தை எந்தை தந்தை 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 தந்தைக்கும் மூத்தோன் வானவர் தந்தை என்னழகாக சொல்லுகின்றார். எந்தை தந்தை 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 தந்தைக்கும் மூத்த தந்தை. ஒளிவில் காலமெல்லாம் வலுவிலா அடிமை நாம் செய்ய வேண்டும் வெங்கடத்தானுக்கு என்று சொல்லுகின்றவன் தான் ஏழேழு பிறவிக்கும் தன் பின்னால் வருகின்றவர்க்கும் மூத்தோர்க்குமாக நீ அருள் செய்ய வேண்டும். எந்தை தந்தை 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 தந்தைக்கும் மூத்த தந்தை வானோர் தலைவன் அத்தனை பேரும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு ஆண்டாள் நாச்சியாருடைய பாவகத்தை கொண்டு வருகின்ற நம்மாழ்வார் அவர் சொல்கின்றார், ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம். இதைத்தான் நம்மாழ்வாரும் சொன்னார். இந்த ஆழ்வார் பெருமக்களாக இருக்கின்ற அத்தனை பேரும் எதையெல்லாம் சொன்னார்களோ அத்தனையும் நம்மாழ்வார் யார் வாயிலாக சொல்லுகின்றார் என்றால் வைகுண்டவாசனுடைய நாமத்தால், வைகுண்டவாசன் ஆணையினால், அவன் புகழை அவனே பாட முடியாததால் நம்மாழ்வாரை வைத்து பாடினார் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருமையும் சிறுமையும் இன்றி இருக்கின்றவனாகிய அடியார் கொட்டமெல்லாம் இவனை சிக்கன பிடித்தால் நிச்சயம் அவன் அருள் செய்வான். பொதுவாக இறைவனுடைய திருவடி பாதங்களை பற்றி நிற்போமேயானால் அந்த திருவடி பாதங்கள் நமக்கு நிச்சயம் அருள் காட்டும் என்பதுதான் நம்மாழ்வாருடைய கூற்று. அந்த கூற்றின் காரணமாகத்தான் சொன்னார், இவனை சிக்கன பிடித்தேன், நீ என்னை விட்டு எங்கும் போக இயலாது. நீ யார்? அவன் குன்றமேந்தி குளிர்மலை காத்தவன் அன்று ஞானமேலும் உண்டான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றை தொழுதாலே போதும் நம்முடைய வினையெல்லாம் போகுமே, நம்முடைய துயரெல்லாம் தீருமே என்று பேசுகின்ற குன்றமேந்தி குளிர்மலை காத்தவன் அன்று ஞானமேலும் உண்டான். ஒரு காலத்து கோவர்த்தனகிரியை எடுத்தவன் ஒரு காலத்தில் ஏழு உலகையும் உண்டான், ஏழு உலகத்தையும் அளந்தான், உண்டான், உமிழ்ந்தான், அளந்தான், மீண்டும் திருந்தான் என்று சொன்னால் அந்த பெருமைக்குரிய அந்த அடியவனாக இருக்கின்ற நான், நீ என்னுள்ளே புக்கிருப்பதால் உன்னை சிக்கன பற்றி இருக்கின்றேன். சிக்கன பற்றி இருக்கின்ற எம்மை நீ விடக்கூடாது. நீ என்னுள் புக்காய், என்னுள் நீ இருக்கின்றாய், என்னை விட்டு எங்கும் நீ போக முடியாது என்று உறுதியாக சொல்லுகின்ற நம்மாழ்வாருடைய பெருமையை நாம் உணர்வதை விட அவர் நமக்கு உணர்த்தியதைத்தான் சிறப்பாக கருத வேண்டும். அழகாக சொல்லுகின்றார், எல்லோரும் சிக்கனம் பிடியுங்கள், அவன் தாமரை திருவடிகளை பற்றி நில்லுங்கள், அவன் எல்லாம் செய்வான், அவன் நம்முள்ளே புகுவான், நம்முள்ளே புக்க அவனை வெளியில் விடக்கூடாது என்று பேசுகின்ற உறுதி வாய்ந்த மனப்பான்மையை அடியார்களுக்கு தருகின்றார் நம்மாழ்வார் என்றால் அந்த சிறப்புக்குரிய நம்மாழ்வாரை நாம் போற்றி வணங்கத்தானே வேண்டும். அப்படிப்பட்ட நம்மாழ்வாருடைய கருத்துக்கள் சிறப்பானது. அவர் எப்படியெல்லாம் பாடினார், இலக்கிய சுவை, இன்சுவை தமிழ், கருத்து மாற்றங்கள் இன்றி கருத்து வளமுறை, சமரச சன்மார்க்க நிலை, நாயகன் நாயகி பாவகம் என்று சொல்லுகின்ற அத்தனையும் அவருடைய பாசுரங்களிலே இருக்கின்றது. ஆயிரம் இன்தமிழ் பாடிய ஈன்ற தாய் முதல் தாய் சடகோபன் என்று சொன்னால் மிகையாகாது என்பதை நாம் உணர்வதற்காக இன்று நாம் இந்த தலைப்போடு நிறுத்துகின்றோம். இதை தொடர்ந்து நம்மாழ்வார் பற்றிய அடுத்த கருத்தினை உங்களிடையே பகிர்ந்து கொள்ள நான் விழைகின்றேன். இன்று சிக்கன பிடித்த தன்மை, நம்மாழ்வாருடைய மற்ற பாசுரங்களுடைய தன்மையை தொடர்ந்து உங்களிடையே உரையாற்றியிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.